வணக்கம். 2026ல இந்தியா மார்க்கெட் எப்படி இருக்க போகுது? இதுதான் இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. பொருளாதாரம் ஒரு பக்கம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன நடக்குது? வாங்க, இந்த முழு அலசல்ல இத பத்தி சிம்பிளா தமிழ் ஆங்கிலம் கலந்து விரிவா பார்க்கலாம்.
சரி, வாங்க நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். 2026 இந்திய சந்தை ஒரு பெரிய ஏற்றத்தை, அதாவது ஒரு பூம பார்க்க போறோமா, இல்ல நாம ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சில ரிஸ்க்ஸ், சில ஆபத்துகள் ஒளிஞ்சிருக்கா? இதத்தான் நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம்.
பங்கு சந்தைய பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நம்ம நாட்டோட பொருளாதாரம், அதாவது நம்ம எக்கானமி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அதுதான் எல்லாத்துக்கும் பேஸ். வாங்க, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
அடேங்கப்பா, பாருங்க இந்த நம்பரை. 8.2% ஜிடிபி வளர்ச்சி. இது சும்மா இல்ல. நிதியாண்டு 26ஓட ரெண்டாவது காலாண்டுல. இதுவே ஒரு பெரிய சிக்னல், நம்ம பொருளாதாரம் எவ்ளோ வலுவா இருக்குன்னு சொல்றதுக்கு.
இப்போ ஜிடிபின்னா என்னன்னு ஒரு சின்ன குழப்பம் இருக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது நம்ம நாட்டோட மொத்த வருமானம். அவ்வளவுதாங்க விஷயம். ஒரு வருஷத்துல நம்ம நாடு சம்பாதிக்கிற மொத்த காசுன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்ததா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது ஆர்பிஐ, ஒரு முக்கியமான ஸ்டெப் எடுத்தாங்க. 2025ல ரெப்போ ரேட்டை 125 பேசிஸ் பாயிண்ட்ஸ், அதாவது 1.25% குறைச்சாங்க. இது எதுக்குன்னா கடனுக்கான வட்டியை குறைச்சு பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கறதுக்கு தான்.
அப்போ இந்த ரெப்போ ரேட்னா என்ன? சிம்பிள். ஆர்பிஐ மத்த பேங்குகளுக்கு கொடுக்கற கடனுக்கான வட்டி தான் இது. இந்த வட்டி குறையும் போது பேங்குகள் நமக்கும் பிசினஸ்க்கும் கம்மி வட்டியில லோன் கொடுப்பாங்க. சோ எல்லாருக்கும் லோன் வாங்குறது ஈஸி ஆயிடும். இது எக்கானமிக்கு ரொம்ப நல்லது. சரி, எக்கானமி ஒரு பக்கம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இந்த பாசிட்டிவ் விஷயம் ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி எதிரொலிக்குது? வாங்க, இப்ப நாம ஸ்டாக் மார்க்கெட்டை பாப்போம். ஆனா இங்க கதை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க இந்த சார்ட்டை. நான் ஏன் கதை கொஞ்சம் வேற மாதிரி இருக்குன்னு சொன்னேன்னு உங்களுக்கே புரியும். நிஃப்டி 50, அதாவது பெரிய கம்பெனிகள், 10.8% ஏறி இருக்கு. சூப்பர். ஆனா ஸ்மால் கேப்ஸ், அதாவது சின்ன கம்பெனிகள், கிட்டத்தட்ட 5.7% இறங்கியிருக்கு. பாத்தீங்களா அந்த வித்தியாசத்தை? இதனால ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஸ்டாக்ஸ் ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சா? அதாவது அதோட வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கா? நாம ஒரு ஃபோன் வாங்கும்போது கூட இந்த விலைக்கு இது வர்த்தான்னு பாப்போம் இல்லையா? அதே கணக்கு தான். சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, சில ஸ்டாக்ஸோட விலை அதோட உண்மையான மதிப்பை விட அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
உண்மைய சொல்லப் போனா கோடக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிஸ் மாதிரி பெரிய நிறுவனங்கள் ஒரு வார்னிங் கொடுக்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிகப்படியான விலைகள் எல்லாம் இனிமே குறைய ஆரம்பிக்கலாம், ஒரு ரீசெட் நடக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது விலைகள் அதோட சரியான இடத்துக்கு திரும்ப வரலாம்.
ஓகே, இப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். அதாவது கம்பெனிகளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு அவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ், அதாவது அவங்களோட ரிப்போர்ட் கார்டை வச்சு அலசி ஆராயலாம்.
இந்த டேபிள பாருங்க. இதுல ஒரு கலவையான ரிசல்ட்ஸ் தெரியுது. ஒரு பக்கம் டாடா கன்சியூமர், சன்டெக் ரியாலிட்டி எல்லாம் லாபத்துல பட்டைய கிளப்பிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் எல்என்டி, இண்டிகோ மாதிரி பெரிய கம்பெனிகளோட லாபம் பயங்கரமா குறைஞ்சிருக்கு. சேல்ஸ் நல்லா இருந்தும் ஏன் லாபம் குறைஞ்சது?
எல்என்டிக்கு ஏன் அப்படி ஆச்சுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஒரு புதுசான ரூல் சேஞ்ச், அதாவது புதிய தொழிலாளர் சட்டங்கள். இதனால அவங்களுக்கு ஒரே தடவையா 594 கோடி ரூபாய் செலவு ஏற்பட்டிருக்கு.
அப்படி என்ன அந்த புதிய தொழிலாளர் சட்டங்கள்னு கேட்டா, இது நவம்பர் 2025ல இருந்து அமலுக்கு வந்திருக்கு. இது ஊதியம் அல்லது வேஜஸ்க்கான டெஃபினிஷனையே மாத்துது. இதனால கிராஜுவிட்டி, லீவ் சம்பளம் மாதிரி விஷயங்கள்ல கம்பெனிகளுக்கு செலவு அதிகமாகுது. இது ஒரு பெரிய சீர்திருத்தம். இதுக்கு கம்பெனிகள் தங்களை தயார்படுத்திக்க வேண்டியிருக்கு.
சரி, எக்கானமி பார்த்தோம், மார்க்கெட் பார்த்தோம், கம்பெனி ரிசல்ட்ஸ பார்த்தோம். இப்போ இதையெல்லாம் வச்சு 2026க்கான பாதை எப்படி இருக்க போது? வாங்க, ஃபைனல் அவுட்லுக் என்னன்னு பார்க்கலாம்.
சோ எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நிஃப்டி 50 கம்பெனிகளோட வருமானம் அடுத்த 2 வருஷத்துல சுமார் 13% வளரும்னு எதிர்பார்க்கறாங்க. பெரிய கம்பெனிகள் மேல, அதாவது ஃப்ரண்ட் லைன் எக்விட்டிஸ் மேல ஒரு பாசிட்டிவ் பார்வை இருக்கு. குறிப்பா பேங்க்ஸ் மற்றும் என்பிஎஃப்சிகள் நல்லா செயல்படும்னு சொல்றாங்க. ஏன்னா வட்டி வருமானம் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆட்டோ, டிராவல், இ காமர்ஸ் மாதிரி துறைகள்ல தேவை அதிகமா இருக்கிறதால கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி செக்டாரும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
அப்போ கடைசியா நாம எங்க வந்து நிக்கிறோம்? ஒரு பக்கம் நம்ம பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ஸ்டாக் மார்க்கெட் கொஞ்சம் காஸ்ட்லியா தெரியுது. அதுல சில சிக்கல்களும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க வாய்ப்புகளை எங்க தேடுவீங்க? இத பத்தி யோசிங்க.